உலக உயிர்களுக்கு ஆதாரம் நீர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. உலக தண்ணீர் தினம் ஆண்டுதோறும் மார்ச் 22ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசின் எனது இளைய பாரதம் திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் சேந்தமங்கலம் அரசினர் கலை அறிவியல் கல்லூரியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் தி பாரதி தலைமை வகித்து நீரின் இன்றியமையாமை, நீர் சேமிப்பு, மரம் வளர்ப்பின் அவசியம் உள்ளிட்டவை குறித்து கல்லூரி மாணவ மாணவிகளிடையே பேசினார். தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட நேரு யுவகேந்திராவின் தேசிய சேவை தொண்டர் சா. முகமது நிசார் பேசும்போது மத்திய அரசு நீர் மேலாண்மைக்கு அளித்து வரும் முக்கியத்துவம், இளைஞர்கள் நீர் சேமிப்பின் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து கல்லூரி பேராசிரியர்கள் மரம் வளர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள், மாணவ மாணவிகள் தங்களால் முடிந்தவரை நீர் மேலாண்மையில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சேந்தமங்கலம் அரசினர் மகளிர் கலை அறிவியல் கல்லூரி மாணவிகள் நீர் மேலாண்மையின் அவசியம் குறித்து இதன் மூலம் அறிந்து கொண்டதாக கூறினர்.
பேர் மேனகா. இங்கே அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சேந்தமங்கலத்தில் படித்து வரோம். உலக நீர் தினம் மார்ச் 22. அதை பற்றி எங்களுக்கு விழிப்புணர்வு நடந்துச்சு. அதில் வந்துட்டு நீர் எப்படி சேமிக்கணுன்றதை பற்றி சொன்னாங்க. மரம் வளர்த்தா மழை பெய்யும், அதனால் தண்ணி சேமிக்கலாம்.
பேர் வந்து கௌசல்யா தேவி. நீரை எப்படி சேமித்து வைக்கணும், நீரை சேமித்து வைக்கிறது மூலமாக ஃபஸ்ட்டு மரம் நடணும். மரம் நட்டாலைக்கு காற்று மாசுபாடு ஆகாது. அதன் மூலிமா அதிகமாக நம்ம நீரை சேமித்து வைக்கலாம்.
இன்றைய இளைய தலைமுறையினர் நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் தூண்களாக அமைவதால் நீரின் முக்கியத்துவம் குறித்து அவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. DD Tamil Akashvani செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.